தினம் தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்ல எண்ணெய் இனிமே கண்ணை முடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம் ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு

ஸோ இப்போ நான் பேச போறது பிரைமரி அமீபிக் மெனிங்கோ அண்ட் கெஃபிளைட்டஸ் என்கிற நோய் பற்றி தான் இப்போ நம்ம எல்லாரும் ரீசெண்டா கேள்விப்பட்டிருப்போம் கேரளால ஒரு சின்ன பொண்ணு இந்த ரீசன்னாலி டைட் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இது என்னது நம்ம எப்படி கேர்ஃபுல்லா இருக்கணும் இதை பத்தி தான் இந்த பிரைமரி அமீபிக் மெனிங்கோ அண்ட் கெஃப்ளைட்டஸ காஸ் பண்ற இந்த கிருமியினுடைய பேர் பார்த்தீங்கன்னா நெக்லீரியா ஃபவுலேரி அப்படின்னு சொல்லுவோம் இந்த நெக்லீரியா ஃபவுலேரிங்கிறது டாமினா நீர் இருக்கிற இடத்துல தான் இருக்கும் அதாவது ஸ்விம்மிங் பூல்ஸில் குளத்தில் எஸ்பெஷலாக வார்ம் வாட்டர் எங்கெல்லாம் இருக்கும் இப்போ இந்த வெப்பநிலை ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால இந்த தண்ணீரெல்லாம் இது இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி அண்ட் இந்த இன்ஃபெக்ஷன் வந்து ரொம்ப ஒரு சிவியரான இன்ஃபெக்ஷன் ஃபார் எக்ஸாம்பிள் இதை கண்டுபிடிக்கிறதும் ரொம்ப கஷ்டம் ஏன்னா இது ரொம்ப ரேரு பட் ரெண்டாவது என்னன்னா இதை கண்டுபிடிச்சி நம்ம ட்ரீட் பண்ணாலுமே வந்து ஹண்ட்ரட் எல்லா கேசஸும் ட்ரீட்மெண்ட்டுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுன்னு சொல்லவே முடியாது இன்ஃபேக்ட் மெஜாரிட்டி ஆஃப் த கேசஸ் இதோட சிவியாரிட்டி ரொம்ப go and பத்து பேர் அஃபெக்ட் ஆனாங்கன்னா கிட்டத்தட்ட இதில் நைன்டி பர்சன்ட் ஒன்பது பேர் இறக்கிறதுக்கு தான் சான்ஸ் வந்து வெரி சிவியர் இன்ஃபெக்ஷன் இதோட சிம்டம்ஸ் எப்படி பரவுங்கிறது குளத்துல ஸ்விம் பண்ணும்போது இது முழுங்கிறதுனால வரது கிடையாது பட் ரேதர் தண்ணி வந்து மூக்குக்குள்ள போகும்போது இந்த ஆல்பே மியூகோஸான்னு சொல்லுவோம் மூக்குக்குள்ள இருக்கிற அந்த மியூக்கஸ் லைனிங் அது மூலமா அந்த பாக்டீரியா அந்த அமீபாங்கிறது உள்ள போயிட்டு அது இட் இஸ் கோயிங் பிரெயின் சரிங்களா இந்த அமீபா அமீபாங்கிறது நம்ம ஆல்ரெடி எல்லாமே சின்ன வயசுல படிச்சிருப்போம் இட்ஸ் பேசிக்லி ஒரு சிங்கிள் செல் ஒரே செல் இருக்கிற ஆர்கானிசம் அதோடைய வகை தான் இந்த நியூக்ளீரியா ஃபவுலேரி ஸோ அது மூக்கோடைய அந்த மியூகோசா வழியா உள்ள போய் டைரக்டா பிரெயினை பாதிச்சு மெனிங்கோ என்கெஃபலைட்டஸ் அதாவது பிரெயின் ஃபீவர்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா ஸோ அதை கிராஸ் பண்ணும் இதோட சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா முதல்ல ஆரம்பிக்கிறது தலைவலி வாமிட்டிங்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் லட்டசி கண் தெரியாம போகிறது இல்ல கண்ணு கீழே மூடுறது இந்த மாதிரி எல்லாம் ஸ்டார்ட் ஆகும் அதுக்கப்புறம் சுவியராக போகும்போது ஃபிட்ஸ் சீஜர்ஸ் வரும் அண்ட் ஃபைனலி இது அன்ட்ரீட்டடா போச்சுன்னா கோமா வரைக்கும் போயிட்டு அண்ட் ஃபைனலி இட் ரிசல்ட்ஸ் இன் டெத் ஆல்சோ ஸோ இதுதான் மேஜர் சிம்டம்ஸ் இது எப்ப ஸ்டார்ட் ஆகும் பாத்தீங்கன்னா எக்ஸ்போஷர் அதாவது இந்த மாதிரி இந்த அமீபாக்கு நம்ம எக்ஸ்போஸ் ஆகி விதின் ஒரு ஃபைவ் டேஸ்க்குள்ள யூஸ்வலா இந்த சிம்டம் ஸ்டார்ட் ஆயிடும் அண்ட் டூ வீக்ஸுக்குள்ள சிவியரா நம்ம ஆகிடும் பண்ணா மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும் அதர்வைஸ் இதுக்கான டெஸ்ட் அந்த அளவுக்கு ஈஸி கிடையாது இது டெஸ்டிங் வந்து பிசிஆர் டெஸ்டிங்னு சொல்வோம் பிசிஆர் மூலமா தான் இந்த டெஸ்ட் பண்ணி நம்ம சிஎஸ்எப்ல அதாவது முதுகுனுடைய நீர் முதுகுல இருந்து நீர் எடுத்து அதுல இந்த பிசிஆர் டெஸ்ட் பண்ணி நம்ம இந்த கிருமி இருக்கா இல்லையாங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம் ட்ரீட்மெண்ட் இதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குது பட் ஆஸ் ஆஃப் நோ இட் இஸ் நாட் வெரி எஃபெக்டிவ் ஸோ த மோஸ்ட் எஃபெக்டிவ் வே டு ப்ரொடெக்ட் அர் செல்ஸ் ஃப்ரம் திஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரிவென்ஷன் தான் அதாவது தடுக்கிறது ஸோ மேக்ஸிமம் நம்ம இந்த மாதிரி சம்மர் சீசன்ல ஒரு பப்ளிக் ஸ்விம்மிங் பூல்ஸ்லையோ இல்லை குளத்துலையோ குளிக்கிறது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தடுக்கணும் ரெண்டாவது அந்த நோஸ் கிளிப்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் ஸோ அதை போட்டுட்டு கூட தண்ணிக்குள்ள நோஸ் நோஸ்குள்ள தண்ணி ஆகாத மாதிரி நம்ம ப்ரொசீட் பண்ணிக்கலாம் அப்படியும் இல்லைன்னு பாத்தீங்கன்னா வந்து குளிக்கும் போது தலையை மட்டும் அந்த தண்ணிக்கு மேல வச்சுட்டு குளிக்கிறது ரொம்ப டைவ் பண்ணாம அந்த மாதிரி குளிக்கிறது பிராக்டிஸ் பண்ணிக்கலாம் சோ ப்ரிவென்ஷன் இஸ் த பெஸ்ட் மெத்தட் ஆஃப் ட்ரீட்மெண்ட் ஃபார் திஸ் பர்டிகுலர் டிசீஸ் அதுதான் சொல்லுவேன்